ஒரு ஆள் சண்டை மாடி இருக்க முடியாது.
உன்ன மாதிரி ஆளு ஊருக்கு வந்துருந்தா போந்தா சண்டையா நடக்குது இங்க. சண்டை
என்ன பண்ண அப்படியே நிக்கிறேன் மான மாற. எங்க ஊர்ல சண்டை போட விட பொம்பளைங்க சண்டை போட எனக்கு தான் கூடுவாங்க சண்டை மாடுறதுக்கு.
பொம்பளைக்கு சண்டை போட்டா உன்னை கூப்பிடுவாங்க, ஆம்பளைக்கு சண்டை போட்டா
ஐயா அவனுங்க புடி பால் அடிச்சுவாங்க, ஏன் போய் மாடணும்?
அங்க போக மாட்டேன்.
அட பாவி!
கத்தாத கீசி போது
ஐயோ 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 ஐயோ!
ஏன் அடிச்சு உள்ள அனுப்புற?
அட கட்டையில போறவனே, ஐயோ அநியாயம் நடந்து விட்டது.
வாய் விட்டு
ஐயோ ஐயோ, எப்படி வாயால சொல்ல போறேன் அம்மா?
என்ன என்ன என்ன
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா
என்ன சொல்லாண்டி ஏன்டா ஏன்டா என்ன கிரண்டு சுத்தி
அட பாவி, இந்த மாபெரும் சபையில என் அண்ணன் வார்த்தை கேட்டு நான் நாட்டு மாடுக்க வந்தனே.
ஆமா
நாட்டு மாடு நடத்து இந்நாட்டு மன என்னை கட்டி பிடித்து விட்டார். என் கருப்பு போச்சுடா, என் வாய்க்கு போச்சு, என் கருப்பு போச்சு, என் கருப்பு, என் கருப்பு, கருப்பு, என் கருப்பு,
கருப்புங்க தானே அது கருப்பு. கருப்பு போனா நான் கொட்டாவில சேவு பூசிக்கலாம்.
என் கருப்பு பூசிக்கோ.
ஏய் சொன்ன காய்ச்சிடா, சொன்ன காய்ச்சிடா, தேவையா சொன்ன காய்ச்சிடா.
தங்கா
அண்ணா, தங்கச்சிகளை பார்த்த அண்ணா ஒரு வார்த்தை கேட்டு நான் நாட்டு மாட வந்தனே.
தங்கா போச்சு.
நாட்டு தக்க திம் தக்க திம் ஆடு நேரத்து
ஏன் கேக்குறது? மேடியே பள்ளமா பூச்சி
அண்ணா, நான் நாட்டு மாடு நேரத்து நாட்டு மன நாட்டு மழங்கி என்னை கண்டுபிடித்து விட்டார்.
தக்கா
என் கருப்பு போச்சு, என் வாய்க்கு போச்சு, என்னை எந்த ஆம்பளை கட்டிக்கு போறா? ஐயோ என் வாய்க்கு, என் கருப்பு, என் கருப்பு, என் வாய்க்கு, என் கருப்பு. அண்ணா
தங்கா போச்சு, மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து போச்சு.
என்ன பண்ண சொல்ற விடு.
என் தங்கச்சி கட்டி பிடிச்சாங்களே, இனிமேல என் தங்கச்சி யார் யார் கட்டிக்குவாங்க?
போத நிறுத்துகள் தளபதியாரே, என்ன நடந்து விட்டது? எதற்காக கூச்சல் போடுறீங்க?
எனக்கு ஒண்ணு நடக்கலைங்க, பாத்துக்கிட்டு தானே இருந்தா.
என்ன நடந்தது?
உன்னுடைய தந்தை என் தங்கையை கண்டுபிடிச்சாரு, காம வெறி பிடிச்ச காதக போச்சா, என் மான மரியாதை போச்சு.
போத நிறுத்துங்கள் ஐயா.
யார் யார் தங்கச்சி கட்டிக்குவாங்க?
என்ன இது? சிறப்பாக இருந்தது நாட்டியம். அதனால் ஒரு கட்டி அரவணைத்தால் என்னுடைய தந்தை அப்பேற்பட்டவர் கிடையாது. தவறாக ஒன்று நினைக்க வேண்டாம் ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
தவறா நினைக்காது.
ஆமா,
காமவரியால் கட்டி பிடிச்சாரியா?
என்ன
என் தங்கச்சி யாரையா கட்டிக்குவாங்க போச்சாயா?
என்னுடைய தந்தை அப்பேற்பட்டவர் கிடையாது ஐயா.
தமிழ்ச்செல்வா, இந்த மக்கள் சபையிலே இந்த பெண்ணை நான் கட்டிப்பிடித்து விட்டேன். அதனால் இந்த பெண்ணை நானே திருமணம் செஞ்சுக்கிறேன்ப்பா.
போதும், நிறுத்துங்களப்பா. அப்பா, என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள் அப்பா? நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், கேவலமாக நினைப்பார்களே அப்பா. தங்கத்தின் தங்கம் என்னுடைய தாய் இருக்கிறார். அவள் இருக்கும் சமயத்தில் இவள் உனக்கு இரண்டாம் தாரம் திருமணமா? அப்பா, திருமண வயதில் நாங்கள் பிள்ளை இருக்கிறோம். இப்பேற்பட்ட நிலைமையில் உனக்கு இப்போது இரண்டாம் தாரம் திருமணமா? நாட்டு மக்கள் அனைவரும் முகத்தில் காரி துப்புவார்கள். வேண்டாம் அப்பா, அவளை போக சொல்லுங்கப்பா.
அண்ணா போதும் நிறுத்துங்கள் அண்ணா, இங்க வாங்க அண்ணா. அண்ணா அவங்களும் என்ன மாதிரி ஒரு பெண்மணி தான், அதனால அவங்கள ரெண்டாம் நேரமா அம்மாவை ஏத்துக்க எனக்கு சம்மதம்னா.
அப்படியா?
அதனால இப்பொழுது கல்யாணம் நடந்தே ஆகணும்.
அப்படியே
அப்பா நீங்க அவங்களை திருமணம் செய்துக்குப்பா.
அப்படியே ஆகட்டுமா?
ரெண்டு அம்மா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
சரி தளபதியாரே, இப்போதே இதே நேரத்தில் இப்போது திருமணம் நடக்க வேண்டும்.
ஐயா, இன்றோ வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தினத்திலே உங்களுக்கும் மணிமுடி சூட்டு விழா.
ஆமா,
மணிமுடி சூட்டு விழாவில திருமணத்தை பத்தி பேசலாமா? திருமணம் வேண்டாயா? மணிமுடி சூட்டுக்கு நாட்டு ஆட்சியாளியா?
நிறுத்துங்க. மணிமுடி சூட்டுவையா?
திருமணம் வேணாயா?
நாங்க மணிமுடி சூட்டுவையா? அது கிடைக்கட்டும், பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்போது நாட்டு மக்கள் முன்னிலையில் திருமணம் நடக்க வேண்டும். ஆகட்டும், இதுதான் முக்கியம் இப்பொழுது.
என் பேச்சு கேட்க மாட்டேன். அப்படியே அப்படியே ஆகட்டும் விடு.
ஆகட்டும் திருமணம்.
மணமக்கள் வாழ்க, வாழ்க,
இது கூடுமோ கூடாதோ? செல்வா, நான் திருமணம் செய்ய சமயத்திலே அவனா கோவிந்தா போட்டுங்களா, நீ பாத்துக்கிறியாடா?
பா,
டேய்,
பின் என்னப்பா? அப்பா அவன் என்ன திரும்ப சொல்றான்?
என்ன சொல்றான்?
இப்போது இது ஒரு அப்பா எரமிட்ட கல்யாணம்னு சொல்றான்.
டேய், நானா மாண்டாவிட்டேன் நானு.
சொல்லாமல் சொல்லி குத்தி காட்டுகிறான். ஆமா, அவன் சொல்வது என்ன தவறு இருக்கிறது? சரி, எப்படியோ ஒன்று எனக்கும் சிறிய தாய் கிடைத்து விட்டார்கள். இந்த சந்தோஷமான செய்தி சென்று என் நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும். பற்றடா என்ன தலையாட்டுறா?
பார்த்து போயிட்டு வாடா.
தளபதியாரே, போயிட்டு வரட்டுமா?
ஆட்டு போய் வாங்க.
தளபதியாரே, நானும் சென்று என் தோழிகள் ஒரு முறை விட்டு வருகிறேன். எனக்கு சிறிய அம்மா வந்துக்கிறாங்க, சின்னம்மா ரெண்டாவது அம்மா வந்துக்கிறாங்க. அது பெருமையா போய் நான் சொல்லிட்டு வரேன்.
வேப்பில வச்சு போடு.
என்னத்துக்கு பாவி
சின்னம்மா வந்துருக்குது. அம்மாடா
சிறிய தாய்
சிறிய தாயிட
அதான் சொல்லி சின்னம்மா வந்து வேப்பில வச்சு போடு.
சிற்றன்னை
வேப்பில வச்சு படு உள்ளவா.
ஐயா மகாராஜா.
ஆயா சொல்றேன்.
ஐயா.
நாடகாட்டி வீட்டுக்கு போனா தானடா பேக்கு போய் கடைசி ஆடு ஓட்டி போடுவேன்.
அண்ணா
மகாராஜா, என்னுடைய தங்கை பார்த்தாயா? பால் மனம் மாறாத பச்சை இளம் குழந்தையா என் தங்கச்சி.
அப்படியா?
உன்னை பால் வந்துட்டே இருக்கையா. என் தங்கச்சிக்கு எதுவுமே தெரியாது. ரெண்டாம் கட்டா என் தங்கச்சி என்ன தப்பு செய்த மன்னிக்கணும்.
அப்படியா?
தங்கா தங்கா
ஏய் ஏய், அவ்வளவு பாசம் பாரு.
சொல்லு.
தங்கா
அண்ணா அண்ணா
தங்கா.
என்னங்க இங்க வாங்க, நீங்க தப்பா நினைக்காதீங்க. அண்ணன் தங்க பாசம் ஊர் உலகத்துல அண்ணன் தங்கச்சிங்க எங்களை பார்த்தா கத்துக்குவான். ஆடாட அண்ணன் தங்கச்சிங்க பாசமா ஒத்தி அன்பா இறாங்க பார்த்துட்டு எங்களை பார்த்தா போறாம கிடப்பாங்க. என் மேல என் அண்ணால வந்த பாசம் அது என்னை விட்டு போறதுக்கு மனசு வரல.
அவ்வளவு பாசம் உன் மேல. அப்படியா? நான் கேட்டாடி.
நான் பேச்சு ஆகுது. ஏமா சிரிக்கிற?
யார் சிரிக்கிறா? இருந்தா
அழுவுறியா? என்னம்மா நம் தாய் கிராமத்துல முத முத வந்து போறோம், நல்லதான் நடந்துக்குது, ஏன் அழுவுற?
ஏண்டா டேய், என் அழகுக்கு எத்தனோ மாப்பிள்ளைங்க என்னை பெண் பார்க்க வந்தாங்க.
ஓ ஆ ஆ ஆ இப்ப என்ன சொல்ற?
என் அழகுக்கு எத்தனோ மாப்பிள்ளைங்க பெண் பார்க்க வந்தாங்க. நீ கட்டிக்கிற நான் கட்டிக்கிறேன் கீழ வந்து நின்னாங்க.
உன் அழகுக்கு எத்தனை மாப்பிள்ளைங்க. நீ என்ன பண்ற? காலைல நாடகம் விட்டு நீ கம்பெனி வேன்ல வராத, நீ பஸ்ல வந்துரு.
ஏன் எதுக்க
நீ பஸ்ல வந்து நடுப்புற சீட்ல உக்காராத, டிரைவர் பக்கத்திலே போய் உக்காரு.
முன்னாடி சீட்டு?
ஆமா, அப்பதான் டிரைவர் உன் மூஞ்ச பார்த்துன்னு விடுவார் வந்து புலா மரத்துல. அழகுனா அழகு, இப்படிப்பட்ட அழகு பார்க்க முடியாது. கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
டேய், எங்க நக்குது நாய்?
யார் கிளி யார் நாய்?
சொல்றேம்மா, என்ன பண்றது? திப்பு திப்புன்னு கல்யாணத்தை பண்ணீங்க நீங்க. எதனா மொய் வச்சாகணும். நானு என்ன பண்றது? எதனா ஒண்ணு மொய் வச்சானே ஆகணும்.
எடி பார்க்கலாம். புடி எப்படி
10 அல்ல, 5 அல்ல, 2 அல்ல, 1 அல்ல, இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை.
யார் அவன்?
என்ன
ஏண்டா நான் ஆசையா இருந்தேன் ஏதோ குடுக்க போறேன்னு ஒண்ணுமே இல்லைன்றடா.
3ஆம் மாசம் வீட்டுக்கு வந்து போம்மா, தாலி வாங்கணும்.
ஏண்டா எப்பதான் கழுத்து தாலி கட்டுறதுக்கு அது அவங்க சொல்றேன்.
3ஆம் மாசம் தாலி பிரிச்சு வாங்கணும். தாலி பிரிச்சு வாங்கும் போது உனக்கு பேண்ட் சட்டை ஐயாவுக்கு புடவை ஜாக்கெட்டு.
மாத்தி மாத்தி சொல்லாதடா.
யாருக்கு புடவை ஜாக்கெட்டு?
கல்யாணத்துல ஒண்ணு புரியலங்க. உங்களுக்கு பேண்ட் சட்டை, அம்மாவுக்கு புடவை ஜாக்கெட்டு.
அப்படி சொல்ல வேண்டியதானே?
நான் பண்ண பலகாரம் எல்லாம் சுட்டு கொடுத்து அனுப்பலாம். ஒரு 101 முறுக்கு சுட்டு கொடுத்து அனுப்பலாம்.
நல்ல விஷயம் தானே செஞ்சு கொடு.
முறுக்கு சுட்டு கொடுக்கலாம். எவனோ தோசை கல்ல தூக்கி முட்டுக்கிறான்.
அட பைத்தியக்கார நாய, யாரும் முறுக்கு போய் தோசைகள் சுடுவாங்களா?
என்ன ஏன் பாயாசம் குழந்தை பிரியமா குடிக்கும்.
அப்படியா?
அம்மா பாயாசத்துல பூண்டு தானே உரிச்சு போடணும்.
இல்லடா, புளி கரைச்சி கட்டியா ஊத்துவாங்க அதுல.
நீங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சொல்லு சொல்லு.
அம்மா வா. கல்யாணம் ஆச்சா ஏன்னா தானே குடும்பம் தானா? அக்கம் பக்கம் பார்த்து குடும்பம் பண்ணு.
ஏண்டா
எவெல்லாம் கோயம்பு கடை கொடுத்துட்டு போற,
எதுக்கா?
காய் நீங்க கிடப்பா அப்படி. எவெல்லாம் கோயம்பு கடை கொடுத்துட்டு போற, அதே நாம கிண்டத்துக்கு அழிஞ்சு கிடப்பாளுங்க.
ஏண்டா?
ஏன்டி யாருமே இல்ல வீட்டுல என்னடி குழம்பு? நான் எங்க வீட்டுல கருவாட்டு குழம்பிட்டியா? இப்படியா ஊரா மட்டும் குழம்பு தின்னா ஊரம்மா தானா
ஐயோ நான் ஊத்தி தரமாட்டேன்.
குழம்பு கூட காத்த கிண்ட அடிப்பாளுங்க.
ஐயோ எப்ப நான் தரமாட்டேன்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்ல குசு விட்டு போற.